பாருங்கம்மா, இப்படிலாம் அடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி இவங்க கிட்ட ப்ரூஃப் இருக்குது. அதாவது அவங்க ஹஸ்பண்ட் கூட இவங்க ரெண்டு பேர் இருக்க ஒரே மாதிரி இருக்கிற ஃபோட்டோ இருக்குது பாருங்க பாருங்க, எப்படி எங்களால் நம்பாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லவும் காவேரி இருந்துட்டு இங்கே பாருங்கள், மாக் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம், ஃபோட்டோ எடிட் பண்ணலாம் சார், ப்ளீஸ் சார், அவங்க இங்கே கிடையாது, எங்கள் அப்பா அப்படிப்பட்டவங்க கிடையாது அப்படின்னு சொல்லவும், இல்லைம்மா அவங்கக்கிட்ட ஃபுல் எவிடன்ஸ் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து ப்ராப்பரான இவங்க கிடையாது அப்படின்ற ஒரு எவிடன்ஸ் கொடுங்க, அப்போ தான் எங்களால் நம்ப முடியும், அப்போ தான் அடுத்த ஸ்டெப் எடுத்து எங்களால் மூவ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லுவோம். என்ன சார் நீங்கள் எப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, உள்ளூர் பொண்ணு நம்ப மாட்டீங்க, எங்கேருந்தோ வந்துட்டு இப்படி பேசிகிட்டு இருக்கா, நீங்கள் இது எல்லாத்துக்கும் அவ பக்கமே சப்போர்ட் நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லுவோம். இல்லைம்மா அவங்க சைடு ஸ்ட்ராங்காக எவிடன்ஸ் வச்சுருக்காங்க, நீங்கள் இல்லைன்ற எவிடன்ஸை எங்கள்கிட்ட ப்ரூஃப் பண்ணுங்கள், அப்போ தான் என்ன முடிவு எடுக்க முடியும், அது வரைக்கும் இவங்களும் இந்த வீட்டில் தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, இவளுங்க இருக்கிற இந்த வீட்டில் நான் எப்படி இருக்கிறது, எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா எப்பயுமே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. எல்லாரும் வந்து தூக்கிடுறாங்க. அம்மா இருங்க, நம்ம வந்து பார்ப்போம் சரியா, நம்ம எவிடன்ஸை கண்டுபிடிப்போம், இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு கண்டிப்பாக கண்டுபிடிப்போம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே ரெண்டு குடும்பமும் முறைச்சிக்கிட்டு உள்ளே போகுது. விஜய் நிவினும் வந்துட்டு பேசிக்கிறாங்க, என்னவா இருக்கும், அந்த பசுபதியோட வேலையாக தான் இருக்கும், கண்டிப்பாக நம்ம சும்மாவே விடக்கூடாது, அவனை எங்கே இருக்கான்னு கண்டுபிடிப்போம், அவனை பிடிச்சா எல்லா விஷயமும் தெரிஞ்சிரும்னு அவன் எல்லோரும் பேசிகிட்டு இருக்க இல்லையா. அந்த பொம்பளை வந்து ஃபோன் அடிக்குது பசுபதிக்கு. சார் நீங்கள் பண்ண மாதிரியே நான் முடிச்சிட்டேன், எல்லா வேலையும் பர்ஃபெக்டாக இருக்கு, டிஎன்ஏ டெஸ்ட் மட்டும் பண்ண சொல்கிறாங்க, எனக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல சார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பசுபதி இருந்துட்டு, அம்மா நீ அதெல்லாம் கவலைப்படாத, அவனே இல்லை, அப்புறம் எப்படி நீ டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க முடியும், அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கலாம், நீ வந்து எப்படியும் நடிக்கிற மாதிரியே நடிச்சுக்கிட்டே இரு, நம்ம அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லவும், உனக்கான பேமெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும், நீ கரெக்டாக நான் சொன்னது மாதிரியே நீ நடிச்சுக்கிட்டே இரு அப்படிங்கவும் கரெக்டாக விஜய் வந்து கிராஸ் ஆகுறாரு. என்ன நடிச்சிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்கிறது, இந்த பொம்பளை யார்கிட்ட பேசியிருக்கோம், ஒருவேளை பசுபதிட்ட பேசியிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. யோசிக்கும் போது அந்த பொம்பளை என்ன செஞ்சிடறாங்க, சரி சரி வைங்க, இங்கே ஒரு அந்த ஆள் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லவும் வச்சிடுறாங்க.